இடுப்புல சிம்பிளா கட்டிக்கிறாங்க. சிம்பிளா இருக்கும், இப்படித்தான் இருக்கேன். அதை பார்த்தா தூங்கும் சார். இந்த ஊர் வாகன அது பேர் என்ன? இப்படி நிறுத்துற பழைய பொட்ட நாய், செனாய் நாயா. அது எப்படி கேட்கும்ன்ற அந்த மாதிரி கேட்க. ஆனா இதுல எப்படி கேட்கணும்? டம்பள கட்டம் டம்பள கட்டம். நீ வந்து இந்த பிபி. ஆமா, நீங்க ஊதுங்க மாமா. எப்படியாவது ஊதுங்க, நான் சொல்லித்தரேன். தேண்டாட்ட குழைச்சு விட்டா அப்படி இருங்க, களைச்சு விட்டா சரிங்க. என்ன அது ஊமை அடிக்கும் போது அழுகிற மாதிரி தெரியுது. அப்ப நீங்க அடிக்க போய் மிருகந்தேன் நான் நெல்லு காய போறேன் அண்டா நான் சொன்னேன். அடிக்க போய் டம்பள கட்டம். இது பஸ் ஸ்டாண்ட்ல சில்லறை வாங்குற மாதிரி இருக்கு. அது அடிக்க போய் அடிக்க. சாமி இறக்குறேன். எங்க ஐயா கள்ளிச்சேரி கோடாங்கி முனியாண்டி சாமி அழைக்கும் போது அவருக்கு 93 வயசு. ஆனா வாயில பல்லே கிடையாது. யானை வாய் ஓட்டார். யானைக்கு தீனி வாங்கி போட்டாரு, மிதிச்சு போட்டு. எங்க ஐயா வருந்துற மாதிரி வருந்துறேன், நீ அடிக்க.
அப்போது கார்பசுவைத்தான் கண்ணன் ஓட்டி
அவன் பேசினது எனக்கே புரியல, எப்படி புரியும்? ஆமா, சின்ன வாண்டுப்பா, பொடி நாய் இல்ல, லேசா கீர்ன நாய்.
அப்போது மாடுகள் எல்லாம் சென்று
மைத்த புடுங்குச்சு. டைலாக் மட்டும் கவனிங்க.
மாடுகள் தான் மேய்த்து மாடுகள் தான் சென்று வனமேய்த்தோ.
இந்த கிளம்பிட்டாண்டா நிறைய குளக்கட்டைக்கு.
அப்போது காராம் பசுவை காணாம் என்று
அரிசாய் பாட்டுக்கு ஓர போட்ட ஒரே டீம் நம்ம டீம் தான்டா. பூதி வண்ணாதிய மத்தி இதா இருக்கா இல்லையா?
அப்போது மாடுகளை காணாம் என்று என் சீத்து வைத்திருந்த சீங்குழலை தான் வைத்தோ.
சாமியே சரணமையப்பா.
இருமொழி தாங்கி ஒரு மனதாகி பாட்டை மாத்தி விட்டுட்டானே முழங்காலி.
குருவனை வந்து அப்போது இப்போது எப்போது டைலாக் மறந்து வச்சு அல்லா சூத்தூத்தி போல அல்லா
கிருணி பழம் சவு சவுக்கா உருளைக்கிழங்கத்தான் இருந்து.
இது ஒரு ஆள் எங்க அப்பா திரி எடுக்கும் போது என்னை படிக்க சொன்னார்.
இன்னைக்கு சித்திர மாதம் சாராயம் தான்
குடித்து ஒரு அடி அடிச்சாரு, 7 நாள் வரல வீட்டுக்கு. அந்த மாதிரி அடிப்பு.
அப்போது மாடுகளை தன்மைத்து வீடு திரும்பிய ஐயே.
இந்த நாயனை வேணாம், சம்பளத்தை கொடுக்காயிடா. கொய் கொய்ன்னு சொன்னா நோ நோ என்னமோ மொத்த நாயை முழங்குற மாதிரி.
மாப்பிள, நம்ம அண்ணன் மாரிமுத்து கூட்டத்தை ஒரே மாதிரி சொல்லுவாரு.
என்ன?
காலைல காண்டிருக்காரு சம்பளம் கொடுக்காட்ட கத்துவோம்ல.
என்ன உதடு பீதிங்க போற நாயாட்டம் தூக்குற என்ன?
ஐயோ நீ பெரிய நமிதா உடலு. ஏப்பா நீ அடிப்பா தூத்து வச்சு.
இப்பதானே வாச்சேன்.
அதான் நீங்க கொய் கொய் நீ சொல்ற எதுவும் மாட்டேன்.
போய் போய் வரமாட்டேன் மாப்ள.
அவன் சொல்லாட்டா என்ன பக்கத்து வீட்டுக்காரரா சம்மந்தக்காரரா? நீ சொல்ற பங்காளி அந்த காப்பாத்துறா மணி என்ன? ஆமா இல்லாட்டான் டிஎம்ஸ் வாய்ஸ் கணச்சிருவாரு. நீ அடிப்பா தம்பி, நீ அடிப்பா தம்பி பூரேன் அடி தம்பி நெத்திலி ஒத்திலி அது அடி.
இப்பதானே வாச்சேன்.
என்னப்பா சாமி கொணட்டுது என்ன?
டீக்கடை இல்லாம என் கண்டுகள்லாம் வாடுது. யாராவது சுதாரிச்சு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து ஒரு குடம் தண்ணியை கலந்தா நல்லா வியாபாரம் ஓடும்.
ஏப்பா காய்ச்சல் நேரம் ஆகுப்பா.
கருப்புசாமி ஏத்து பேசாத. இந்த கொய் கொய் எங்க பீப்பி ஊதுன சினாய் அடா என்னடா வா என்ன மாமா அடிப்பா
என்னடா என்னக்கா?
ஏ என்ன
நிறுத்துறா ஏழப்பைய மயனே
வந்திருக்கிறது யாருப்பா?
தெரியாம வந்துச்சப்பா.
காளியாத்தாளா மாரியாத்தாளா?
கருப்பு இப்படி கூட்டம் வந்துச்சுனாலே நான் வந்திருக்க மாட்டேன் நைனா. ஏ நோத்தா, என்ன நான் நோத்தான்னு சொல்லாம நீ எதுக்கு சொல்ற?
என்ன நீ எங்க வந்தாண்டா?
நான் மெட்ராஸ் பாண்டிச்சேரி கருப்பு நோத்தா.
பூசாரி கேட்பேன்
மெட்ராஸ் பூஜாரி என்ன ஒரு தடவை வர்றான் அப்படிங்கிறா. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை.
குடிங்க.
ஐயா அழுகுறான்டா டே.
ஏப்பா ஒரு நிலவரத்தை அறிஞ்சேன்.
ஏப்பா
கருப்பு மக்களை காமாடு தரமா நான் இந்த வருஷம் 2019 காத்து தரணும்னா இந்த நாடகத்தை நாளே காலத்துலாம் முடிச்சு கொடுப்பா.
உனக்கு சுடுகாட்டுல போட்டெல்லாம் பாடுறேன்.
ஏப்பா
கருப்பு அதுக்கு மேல என்னால காசு சாமி வச்சானே அமிச்சாத்தேன் என்ன சொல்லிச்சு? நாளே காலத்துலாம் எங்க சொல்லிச்சா
இல்ல அதெல்லாம் சொல்லல. நீங்க எங்களுக்கு 2000 2000 கொடுக்குறோம் சொன்னா சொல்லிச்சு.
அந்த சாமி வரல. பலவாத்திய மன்னன் பலவாத்திய மாசர்வ கொடியே எங்களது அரசகுலம் பலவாத்திய கலைஞர்ல வாத்தியாட்டு பிள்ளை வீண் போகாதுன்னு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் எங்களது அரசகுல மண்ணின் மைந்தன் அருமை தம்பி லட்சுமணன் அவர்கள். விஸ்வநாத ஐயா தெரியுமாயா? அவர் மதுரை ஐயா ராஜாவாட்ட அவர் இல்ல, இசையமைப்பாளர் MS Viswanathan. அவர் பாடின ஒரு பாட்டை பாடுறேன், நீ டேப்ல வாசி. டேப்புனா மைசூர் டேப்பு கிடையாது, ரவுண்டா இருக்கும் அதுல ஆடாத கண்ணா அவர் மாதிரியே பாடு.
ஏண்டா டேய்
அவர் மாதிரி பாரு.
ஆறார கண்டா அரவ தகப்பா வணக்கமுங்கோ.
அடிடா தூய்மை குடிக்க மாட்டேன்.
ஆறாத கண்டா அரவ தகப்பா வணக்கமுங்கோ. ஆறாம ஆட்டி வச்ச வணக்கமுங்கோ. காலேஜ் கிழங்கையில உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால்களை வாழுவையா உங்க கத்தலைகள் வரைக்கும் நீ உண்டு உண்டு என்ன அடையில
ஏய் அடா என்ன இருக்குடா?
அவை ஆடிய வாதம் இது, இது நிக்க
அடிடா
இது நிக்காது ஒரு போதும். ஆனா கலைக்காகத்தான் நாமும் கலந்தாடுவோம். வாடா மகனே. அல்லாஹ்
அடி என்ன இருக்கு? அடி அடி
கலைக்காகத்தான் நாமும் அட கலந்தாடுவோம் மகனே.
அடி
ஒரி ஒரி ஒரி
ஒழுக்கமா ஏத்து பேசாத ஏகப்பல. அதுக்கப்புறம் சிறந்த முறையில எஸ்சின் தலைமை கொண்டிருக்க எங்களது மதுரை மைந்தன் டி ஞானசேகரன் அவர்கள் சீன் தாளம். போதும் போதும், வயசான காலத்துல இப்படிலாம் போட்டு போய் நாளைக்கு காயல் வலிக்குது என்னை அமைக்க விட சொல்லுவேன். நன்றி, வணக்கம் ஐயா. சங்கீத புயல் இளந்தமங்கலம் AR Ramasamy அவர்கள் நம்பி மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு குளிர்ல எங்க அப்பா வர்றாருன்னா அந்த நாட்டினுடைய தொண்டை ஆற்ற வேண்டும், மகளுக்கு காவல் பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக தான் வருகிறார். அதற்கு அடுத்தபடியாக ஒலி ஒலி அமைப்பு பிரவீன் ஆடியோஸ்
கொல்லங்குடி ஆத்தாய்.
கொல்லங்குடி வெட்காளி அம்மா பிரவீன் ஆடியோஸ்.
எழுதிடுவோம். எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம். எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
அதுக்குள்ளே எழுதிட்ட என்ன பிள்ளையார் சொல்லிய போ இதை குறைச்சிட்ட போ, செத்த வைங்க போ. ஹலோ ஹலோ கிரீம் கிரீம். அற்புதமான ஒரு மைசெட். பரவாயில்ல, மிருதங்காரர் மாதிரி நீங்க தான் ஆள் ஒல்லியா இருக்கீங்க, அப்படி பண்றீங்க. ஏன்னா திறமைக்கு பரிசுப்பு. அந்தந்தண்டி ட்ரெயின் அந்தந்தண்டி பய ஓட்டு.
ஆஹா ஆஹா ஆஹா, அருமை அருமை அருமை. வெக்க அதை புடிச்சிட்டு எவன்டா கடி வாங்கி தொப்ப சுத்தி ஊசி வர்றது? நம்ம ஏன்னா வைரவன் பைரவனா பைரவனா நீங்க உன்கிட்ட கேட்க மாட்டேன்ல. ஏன்னா அற்புதமான ஒரு மைசெட். ஏன்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, ஏன் லவ் ஓடிக்கிட்டு இருக்கா இல்ல புட்டு பிடிச்சா? உன் முகரைக்கெல்லாம் விரும்புறது ரொம்ப கடுசுப்பா. விரும்புதுன்னா உன்னுடைய மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சிரிச்சுக்கிட்டே இருக்கியே. தம்பி ஏன் ஒளிஞ்சு விளையாடுறாப்புல? ஆம்பளி பாருக்கு இப்படி ஒரு பாதுகாப்பா? பிரவீன் ஒளிவியத்தாளர் நன்றி தெரிந்து கொண்டு கனகனான் இருக்கிறதுனால சாமி நடிக்கி ஆடல் அரசி அபிநய சுந்தரி எத்தனை நடனம் அங்கே நாடகத்தில் இருந்தாலும் சும்ரன், நக்மா, ரம்பா, கௌசல்யா, சுப்ரபதா என்று பெயர் இருக்கும் பொழுது நாடக உலகத்திலே என்னுடைய பெயரை சக்காத்தி மகன் என்னுடைய பெயரை அடமொழியா வைத்து தெரியும். ஒரு சீக்கு வந்த முண்டை மண்டை 10 ஊரை கடத்த முண்டை என் அருமை தங்கச்சி, இப்படிலாம் தங்கச்சி சொல்லுவாங்க அந்த நாட்டுல. அவனுக்கு அறிவு இல்லத்தா நீர்த்தா. எங்களுக்கு புதுகை ஆர் அது வரல, புதுகை ஆர் ராதாச்சேரி அவர்கள் டான்சர் காமி.
அடிக்காத.
அது
ஜிங்கி ஜிங்கின்னு நடக்கிற நடையில பூர்வ முந்தி போச்சு சும்மா கிட்ட வடையில எல்லாம் புசுன்னு நீ சிரிப்பதா தண்ணி குடுகுடுன்னு ஓடி பாரு நீதான் எனக்கு வேணும். கண்ண மூடி திறந்து பார்த்தா ஜீரும் பார்த்தாலும் சிலாக்கி புல்லாக்கி நீ சீனெடுத்த சிலாக்கி மாமா கிட்ட காட்டாதடி நீ வெடிக்கு மைமா ஏ மைமா இந்த மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 இந்த மாமே உனக்கு தாமா தாமா தாமா.
ஆமா. அடுத்தபடியாக நாடகத்தை காண வருக வருகிற இரு கரங்கு பெற்றிருக்கார்கள். சேனா ஆனா ஆறுமுகம் ஆசிரியர் குடும்பத்தார்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கண்டுபட்டி. அடுத்தபடியாக இந்த நாடகத்துடைய தலை சிறந்த நடிகரை கொண்டு அமைத்துள்ள நல்ல உள்ளம் இளந்தமங்கலம் அற்புதமான ஒரு நடிகர், அன்பான மனிதர் இளந்தமங்கலம் ஏ ஆர் ராமசாமி. ஏ ஆர் ராமசாமி அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த நாடகமாக இருந்தாலும் ஏ ஆர் ராமசாமி அவர்கள் நாடகங்கள் கூறிக்கொண்டு உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன், உங்களால் வளரப்பட்டவன், என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமுள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலதுபுறமாக அமைந்துள்ள சின்ன விவசாய கிராமம். நான் ஒரு விவசாய மகன், பரம்பரை கோடாங்கி வாரிசு அடியன், கள்ளிசேரியைச் சேர்ந்த MK. ராதாகிருஷ்ணன் பப்புனுகாமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னை வாழ்த்தி பாடுங்களேன். ஒரு 13 உய்யு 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 உய்யு.
அக்கம் பக்கம் பாரடா ராதா கிருஷ்ணா, அக்கம் பக்கம் பாரடா ராதா கிருஷ்ணா, ஆகாச பார்வை என்ன சொல்லு கிருஷ்ணா. ஓ வாயில் என்ன, ஓ வாயில் என்ன, ஓ வாயில் என்ன மந்திரமா, மனசு என்ன எந்திரமா. தாயிடம் வந்து கேட்டது உள்ளே, தாயழுக கேட்கவும் இல்லை. அக்கம் பக்கம் அக்கம் பக்கம் பாரடா ராதா கிருஷ்ணா, ஆகாச பார்வை என்ன சொல்லு கிருஷ்ணா, சொல்லு கிருஷ்ணா, சொல்லு கிருஷ்ணா.
சூப்பர். அக்கம் பக்கம் பார்த்து ஏன் எல்லை பிடிக்க போறியா? அற்புதமான ஒரு பாடல். அதை கைதுட்டார் எங்க அத்தையை மறந்து என்னவா ஒன் சைடு அம்பேட போயிட்டு வர்றேன். ஏன்னா இருக்க கூட்டம் நகண்டு போயிட்டீங்கன்னா நாங்க வேண தள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். அது 7 மணிக்கு மேலதான் செல் கொடுக்கும். பாசத்துக்குரிய வளர்ந்து வரும் ஒரு சின்னஞ்சிறு நகைச்சுவை நடிகர், ஒரு நல்ல ஒரு குணம் படைத்தவன். அவன் நீந்தாயிலும் இரவற்ற செல்வம் புரிந்து நாடக உலகத்திலே அவன் நகைச்சுவை நடிகராக பெரிய அளவிலே வளர வேண்டும் என்று நாடக கலைஞர் சார்பாக அவனை வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, பாசத்துக்குரிய அன்பு தம்பி மதுரை மண் கண்டெடுத்த சைக்கிள் சாக்சன், சைக்கிள் சாக்சன். என்னண்ணே அப்படி வரவா? ஆளுக்கு முட்டை தாயம் விளையாடுவோமா? எங்கள் சைக்கிள் சாக்சன் அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். போயிட்டு பொம்பளை பிள்ளைய வர சொல்றேன். வாங்க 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 எல்லாருமே வாங்க
வாங்க வாங்க வாங்க நல்ல ஆசி தாங்க.
கொஞ்ச நாள் இப்பதானே வர்றாங்க. ஒரு பொம்பளை புள்ள அஞ்சலுக்கு வர சொல்லுங்க. ஐயா வாங்க, அம்மா வாங்க, தாத்தா வாங்க, பாட்டி வாங்க, எல்லாருமே புழுவோட ஓடி வாங்க. வாங்க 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 எல்லாருமே வாங்க வாங்க தாங்க தாங்க எங்களுக்கு ஆசி தாங்க.